அடுத்து இந்த துவாவை காலையில் மூன்று முறை சொல்லணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். இதை மூணு முறை சொல்லிட்டு இதுக்கு அப்புறமா ஹுவல்லாஹுல்லஸீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாததி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லஸீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாததி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லஸீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாததி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். இதை தொடர்ந்து ஹுவல்லாஹுல்லஸீ லா இலாஹ இல்லாஹுவல் மலிக்குல் குத்தூசுஸ் சலாமுல் முஅமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹுல்லஸீ லா இலாஹ இல்லாஹுவல் மலிக்குல் குத்தூசுஸ் சலாமுல் முஅமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். இதை தொடர்ந்து ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விர் லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விர் லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். இந்த துவாக்களை காலையில் ஓதி வர்றது மூலியமா நமக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னா, எழுபதாயிரம் வானவர்கள் இதற்காக யார் ஓதுனாங்களோ அவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அதுவும் மாலை வரைக்கும் நமக்காக பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அன்னைக்கே நம்ம இறந்துட்டாலும் நம்ம ஷஹீதுடைய அந்தஸ்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தருவான். ஆமீன். இத்தகைய துவாவை காலையில் ஓத தவறாதீங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 பெரிய வெகுமதியை, பெரிய ரிவார்டை பெற்றுத்தரக்கூடியது. எந்த அளவுக்கு அப்படின்னா, இதை ஃபஜ்ருக்கு அப்புறம் நம்ம ஓதுறது மூலியமா ஃபஜ்ருலேருந்து முற்பகல், அதாவது லுஹாவுடைய நேரம் வரைக்கும் நம்ம என்ன அமல்கள் செஞ்சாலும் அதை விட